அடுத்தபடியாக இருநூறு முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாக்கி பூஞ்சோலை என்ற அமைப்பில் இன்றைக்கு பல்வேறு ஊடகம் பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருபவர்களை ஊக்குவித்த ஊக்குவித்தவரும் எங்களுடைய குழும இதழ்களில் பத்திரிகையாளராக பணிபுரிந்து வருபவரும் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளருமான அன்புக்குரிய தோழர் காசு நாகராசன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் வளர்தொழில் தமிழ் கம்ப்யூட்டர் பத்திரிகைகளினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய ஆசிரியர் ஜெயகிருஷ்ணன் அவர்களே, கூடியிருக்கிற நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஆக்சுவலாக நான் இதில் அங்கிருந்து கேட்பதற்கு தான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன். ஏன்னா எனக்கு உண்மையில் இந்த பொருளாதாரம், தொழில், வேலை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் நான் கற்றுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கேன். நமக்கு அரசியல் களத்தில் வேலை செஞ்சிட்ருக்கோம். சமூக அவர் சொன்ன மாதிரி நான் ரொம்ப எல்லா இந்திய கிராமங்களைப் போல் பெண்ணிய ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை இருக்கிற ஒரு பின்தங்கிய கிராமத்திலிருந்து அங்கிருந்து வெளியில் வந்தவன் நான். எப்படியாவது இந்த சமூகத்தை மேலே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக நம்முடைய தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர் சொன்னதை போல அந்த சமூக நீதி தளத்தில் ஒரு வேலையை செய்வது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கிராமத்தில் ஒரு வேலையை தொடங்கி இன்னைக்கு சென்னைக்குள்ளார எங்கள் பசங்களே ஒரு பத்து இருபது பேர் அந்த கிராமத்துலேருந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து பல்வேறு துறையில் வேலைக்கு இருக்கிறாங்க. தோழர் சொன்னதை போல் தொடர்ச்சியாக கல்வி சமூக பணிகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். பொருளாதாரம் சார்ந்த அறிவுங்கிறதே சுத்தமாக எனக்கெல்லாம் கிடையாது. நடுவில் பேசிகிட்டு இருக்கிற போது ஜெயகிருஷ்ணன் சார் ஒரு நாள் கேட்டார், என்ன நீங்கள் வந்து என்ன சேமித்து வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அந்த கேள்வி கேட்டப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ சேமித்து வைக்கணுமா அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் இதில் பின்தங்கி இருக்கிறேன்னு சொல்கிறேன். நான் தோழர்கள்லாம் சொன்னாங்க நிறையா, அமெரிக்கா போனது, அந்த தொழில் முனைவோர்களாக இருப்பது, இதெல்லாமே. தோழர் சக்திவேல் அவர்கள் வந்து எனக்கு அழைச்சிட்டு வரலன்னா நான் சென்னை கூட வந்திருப்பேனான்னு தெரியல. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் பத்திரிகை துறைக்காக வந்துட்டு சென்னைக்கு கூப்பிட்டதுக்கு பிறகு தான் நான் சென்னைக்கு வந்தேன். இங்கே வந்ததற்கு பிறகு தான் சரி இங்கே நோக்கி நம்மளுடைய பசங்களை நகர்த்தலாமேன்னு தோணுச்சு. அந்த பசங்கள்லாம் கொஞ்சம் நகர்த்தினே தவிர நான் இங்கே வந்து நின்று ஏதாவது பெரிய ஆள் ஆயிக்கலாமா செஞ்சுக்கலாமாங்கிற அறிவு கூட எனக்கெல்லாம் வரல.
கிராமத்துல தான். ஆனால் ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும், அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடைன்னு சொல்ற மாதிரி நமக்கு அறிவு என்பது இந்த சமூகத்திற்கு பயன்படுத்தணும், சமூகத்தினுடைய நலனுக்கு பயன்படுத்தணுங்கிறது மட்டுமே முன்னாடி நின்றுட்டு இருக்கு. தோழர் பாலாசிங் அவர்கள் எனக்கு அறிமுகமானது என்பது அவர் எழுதின ஒரு புத்தகம்தான், இட உரிமை, இடஒதுக்கீடு உரிமை சார்ந்து நாடார் உரிமையோ இட உரிமையோ தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதியிருந்தாரு. எனக்கு அவர் யாருன்னே தெரியாத அந்த புத்தகத்தை படித்த உடனே இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் வந்துச்சு. ஒரு செய்தியை இப்படி கூட எளிமைப்படுத்தி சொல்ல முடியுமா அப்படின்னு எனக்கு அந்த புத்தகம் ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகுதான் நான் அவரோடு நட்பு ஏற்படுத்தி கொள்ள முடிஞ்சுச்சு. அப்போ தெரிஞ்சிச்சு, நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம் தமிழர்களை கல்வியில மேம்படுத்தணும், சமத்துவ ஏற்படுத்தணும், அவங்களுக்கு சமூக நீதி கிடைக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்கோம், அதுக்கான களங்களை வேலை செய்கிறோம், போராட்டம் பண்ணுறோம், ஜெயிலுக்கு போகிறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் சரி. அடுத்த கட்டத்துக்கு இந்த தமிழர்களை நகர்த்துவதற்கு கல்வி இருக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கிற தொழில் சார்ந்தும் இந்த சமூகத்தை கொண்டு போய் சே சேர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆனால் எங்களால் எது பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிற பாலாசிங் போன்றவர்களுக்கு எங்களால் பின்னாடி நின்று அவர்களுக்கு பின்பலமாக எங்களால் வேலை செய்ய முடியும். ஆகவே இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில் முனைவோர்கள், தொழில் சார்ந்த அறிவை சொல்லக்கூடியவர்கள்லாம் சொல்லுகிற செய்தியை கேட்டுக்கொண்டு நிச்சயமாக அதை எடுத்துட்டு போய் கிராம பகுதிகளில் எங்களுடைய அரசியல் பயணத்தில் அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்போ முன்னாடி பேசினவங்க சொன்னாங்களே, அது மாதிரி தமிழர்களை இந்த தொழில்துறை தளத்தில் மேம்படுத்துவதற்கான முயற்சியை நான் எங்கள் கிராமத்துக்கு அந்த கிராமம் இருக்கக்கூடிய பகுதிகளில் செயல்படுத்துவதற்கு எங்களுடைய அரசியல் பயணத்தையும் நான் பயன்படுத்தி கொள்கிறேன். இந்த அரங்கில் இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
தோழரை பற்றி நிறைய செய்திகள் சொல்லணும், அதற்கு பொருத்தமான இடம் இல்லை. ஏன்னா இன்றைக்கு திராவிட இயக்க ஆராய்ச்சின்னு ஒரு பல்வேறு நூல்களை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல கலைஞர் நூற்றாண்டு நாட்குறிப்பு, திராவிட நாட்காட்டி, இன்றைக்கு கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி வினாடி வினாவுக்கு ஆன கேள்விகள் அத்தனையும் அவர் தான் உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு. கனிமொழி மேடம் மேல பாராட்டப்பட்டவர். நன்றி தோழர். அவருக்கு நினைவு பரிசை மூத்த ஊடகவியலாளர் திரு ராஜதுரை அவர்கள் மேடைக்கு வந்து நினைவு பரிசை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.